Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கங்கள். My TVK என்கிற புதிய செயலியை ஆப்பை உருவாக்கியிருக்காரு, புது ரூட் எடுத்திருக்காரு விஜய்ங்க. இந்த ரூட்டை சக்சஸ் ஆக்க ரூட் மேப்புகளாக 1967 பேரறிஞர் அண்ணா, 1977 எம்ஜிஆர் இரண்டு முக்கியமான தலைவர்களை வழிகாட்டியாக எடுத்து 2026 சக்சஸ் ஆக்கிடலாம் அப்படின்னு பல வியூகங்கள், திட்டங்களை வகுக்க தொடங்கிட்டாரு. அதை இனிமேல் செயல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒர்க் அவுட் ஆகுமா விஜயுடைய இந்த புது ரூட்? முக்கியமா பேரறிஞர் அண்ணாவுடைய காலம் எப்படி இருந்தது, எம்ஜிஆர் கடந்து வந்த பாதை எப்படி, விஜய்க்கும் அதே போல சூழல் இருக்கா, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். 2 கோடி வாக்காளர்கள், 3 புல்லட்ஸ். ஒர்க் அவுட் ஆகுமா விஜயின் my TVK? தேர்தல் நெருங்கிட்டதால ஒரு பக்கம் ஆளும் திமுக உறுப்பினர் சேர்க்கையில தீவிரம் காட்டுறாங்க, இன்னொரு பக்கம் தீவிர அரசியல் சுற்றுப்பயணத்தை முன்னாள் ஆளுங்கட்சி அதிமுக முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில 2 பேருடைய கனவுகளையும் நொறுக்கணும் அப்படின்னு புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிற தவெக தீவிர உறுப்பினர் சேர்க்கையில ஆர்வம் காட்ட தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில ஜூலை 30ஆம் தேதி புதன்கிழமை இன்றைக்கு பனையூர் அலுவலகத்துல தவெகவுக்கான my TVK என்கிற புதிய செயலிய ஆப்பை உருவாக்கி அதை அறிமுகமும் செஞ்சாரு அதனுடைய தலைவர் திரு விஜய்ங்க. அதன் தொடர்ச்சியாக பேரறிஞர் அண்ணா சொன்னது போல மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் பழகுங்கள், அவங்களோடவே தங்குங்கள், நிச்சயமா 2026 நம்ம வெற்றியா மாத்திட முடியும் அப்படின்னு உற்சாகப்படுத்தியிருந்தாரு. எப்படி 1967க்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணா 2 படி லட்சியம் 1 படி நிச்சயம் அப்படின்னு முழக்கங்களை முன் வச்சாரோ, அதே போல 4 கோடி வாக்காளர்கள் டார்கெட்டு, 2 கோடி வாக்காளர்கள் அதாவது உறுப்பினர்கள் நிச்சயம் அப்படின்னு டார்கெட்டும் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 2 கோடி உறுப்பினர்களை சேர்த்திடணும், அதற்கு இந்த my TVK உதவியாக இருக்கும் அப்படின்னு உற்சாகப்படுத்தினாரு. அவருடைய ஸ்பீச்ல முக்கியமா பார்த்தோம்னா, ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு நம்ம பயணிச்சோம்னா வெற்றி பேரணியில் தமிழ்நாடு நம்முடைய டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணிட முடியும் அப்படின்னு உற்சாகப்படுத்தியிருந்தாரு திரு விஜய்ங்க. இதற்கு அடுத்து மதுரை மாநாடு, மக்கள் சந்திப்பு, பயணம், இந்த மூன்றும் இருக்கு. உற்சாகமாக ஆர்வமாக போயிட்டு நம்ம டார்கெட்டை அடையுங்க, வேலை பாருங்க அப்படின்னு பூஸ்ட் கொடுத்து அனுப்பியிருக்காரு விஜய்ங்க. சரி, அவருடைய ஸ்பீச்ல முதன்மையாக பேரறிஞர் அண்ணா அவருடைய மேற்கோள்கள் இருந்தது. இன்னும் சொல்ல போனா 1967, 1977 அந்த காலகட்டத்துல ஆள்பலம், அதிகார பலத்தை எல்லாவற்றையுமே புதிதாக களத்துக்கு வந்தவர்கள் வீழ்த்தி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. அதே போல 2026 நாமும் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்திருந்தாருங்க. பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் ஆகியோரை கோடிட்டு காட்டியிருந்தாரு. அவர்கள் வழியில ஆட்சி மாற்றம், அவர்கள் வழியில் விஜய் என்பதுதான் அவர் உணர்த்துகின்ற ஒரு அரசியல் செய்தியா இருக்கு. அதே போல கால சூழல் இப்ப இருக்கா? அதே போல ஆட்சி மாற்றத்தை விஜய் சாத்தியப்படுத்திட முடியுமா? சரி, அப்ப 1967 77 என்ன நடந்தது? அதற்கு முந்தைய காலகட்டங்கள்ல சுருக்கமா அதை பார்க்கலாங்க. 1949ஆம் ஆண்டுல செப்டம்பர் 17ஆம் தேதி தந்தை பெரியாருடைய பிறந்த நாள். அன்றைக்கு தான் திராவிடர் கழகத்திலிருந்து பிரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குனாரு பேரறிஞர் அண்ணாங்க. அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆனாரு. தலைவர் எப்பொழுதும் தந்தை பெரியார் தான் அப்படின்னு அந்த ஒரு எமோஷனல் கனெக்டை பதிவு செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. பிற்பாடு தேர்தலில் அவங்க பங்கேற்கல. தேர்தலில் பங்கேற்கலாமா வேணாமா என்பதையே ஒரு பெரிய வாக்கெடுப்பு திருச்சியில நடத்தி தான் அவங்க முடிவுக்கு வந்தாங்க. 1956ஆம் ஆண்டு மே 17, 18, 19, 20 தான் திருச்சி மாநாட்டுல தேர்தலில் பங்கேற்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்க திமுகங்க. அப்ப நடந்த தேர்தலில் 112 இடங்கள்ல திமுக போட்டிட்டு 15 இடங்கள்ல வெற்றி அடைஞ்சாங்க. அப்புறம் 1958 மார்ச் 2 தான் அவங்களுக்கான அந்த உதயசூரியன் என்கிற சின்னமும் திமுகவுக்கு கைக்கு கிடைச்சது. அதற்கடுத்து 1962 பொது தேர்தலில் போட்டியிட்டு இந்த முறை 50 எம்எல்ஏக்களையும் பெற்றது திமுகங்க. ஆனாலும் ஒரு சேட் நியூஸ் என்னன்னா, காஞ்சிபுரம் தொகுதியில தோல்வியை சந்திச்சாரு பேரறிஞர் அண்ணாங்க. இப்படி பல்வேறு அப்ஸ் அண்ட் டவுன்ஸை சந்தித்த திமுக 1967ல 138 தொகுதிகளை வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஆட்சி பொறுப்புக்கும் வந்தாங்க. இந்த 15, 50, 138 இந்த மூன்றுக்கும் இடையில ஒரு 18 ஆண்டு கால ஒரு வரலாறு இருக்குங்க திமுகவுக்கு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, தொடக்கத்துல அவங்க தமிழ் மொழிக்காக, தமிழர்களுக்காக, திராவிட இனம் என்று இந்த அரசியலை தீவிரமா முன்னெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கள்ளக்குடியில இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள், மொழிக்கான அந்த போராட்டங்கள், தண்டவாளத்துல தலை வைத்து படுப்பது, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் இப்படி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து மாணவர்கள் இந்தி திணிப்புக்கு எதிராக மாணவர்களுடைய எழுச்சிகரமான போராட்டம், அதுலயும் முன்ன நின்னது திமுக. சோ இப்படி பல்வேறு கள செயற்பாடுகளால தான் 1967ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதுல முக்கியமான ஒன்று, முன்னாள் முதலமைச்சர் மறைந்த மூதறிஞர் ராஜாஜி அவர்களுடைய அந்த குலக்கல்வி திட்டம், இதெல்லாம் கடுமையாக எதிர்த்தது திமுக. திகவும் எதிர்த்தாங்க. அந்த அளவுக்கு கொள்கையில எதிர்ப்பு காமிச்சாலும் பின்னாடி காங்கிரஸ்ங்கிற பெரிய இயக்கத்தை தோற்கடிக்க ராஜாஜியுடைய சுதந்திரா கட்சியோடவே கூட்டணி அமைச்சு ஆட்சி மாற்றத்தையும் ஏற்படுத்தினாரு பேரறிஞர் அண்ணா. ஆனாலும் ரொம்ப மதிநுட்பத்தோடு ஆட்சியில பங்கு கொடுக்கல. பேரறிஞர் அண்ணா தான் முதலமைச்சர் ஆனாரு. சோ லேசுல இந்த வெற்றி அவங்க பெற்று விடல. அடுத்து 1977 முன்னாள் முதலமைச்சர் மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் பார்ப்போம். எம்ஜிஆர் அவர்களும் முதல் முறையாகவே இவ்வளோ பெரிய வெற்றியை பெறல. அதற்கு முன்னதாக திமுகவுல தீவிரமா செயல்பட்டாரு. பேரறிஞர் அண்ணாவுடைய அதி தீவிரமான அபிமானியா இருந்தாரு. தன்னுடைய திரைப்படங்கள்ல பேரறிஞர் அண்ணாவை பல இடங்கள்ல கோடிட்டு காட்டியிருக்காரு. பாடல்கள்ல இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார் அப்படின்னு பல்லாண்டு வாழ்கல எம்ஜிஆர் அவர் பாடினதாகட்டும், இப்படி பல விஷயங்கள் எங்க வீட்டு பிள்ளை அண்ணாவுடைய படங்களை காமிச்சாரு. அண்ணாவுடைய வெற்றிக்கு எம்ஜிஆருடைய திரை பயணமும் எம்ஜிஆருடைய திரை பயணத்துடைய வெற்றிக்கு அண்ணாவுடைய கொள்கைகளும் பரஸ்பரம் வந்து உதவி செஞ்சுக்கிட்டதா இருந்தது. பிற்பாடு திமுகவுல கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கும் எம்ஜிஆருடைய ஆதரவு இருந்தது. அண்ணா மறைவுக்கு பிறகு 1969 அதன் தொடர்ச்சியாக திமுக ஆட்சியில அமைச்சராகவும் இருந்தாரு எம்ஜிஆர். பிற்பாடு பொருளாளர் அவர் கணக்கு கேட்டதை ஒட்டி சலசலப்புகள் ஏற்படுது, பிரிஞ்சு வராரு. பிரிஞ்சு வந்த உடனே அக்டோபர் 17 1972 அதிமுக உருவாகுது. சந்தித்த முதல் இடைத்தேர்தலிலேயே திண்டுக்கல்ல வெற்றி பெறுறாங்க. அடுத்து கோவை மேற்கு அந்த தொகுதியிலையும் சட்டமன்ற தேர்தலையும் அதிமுக வெற்றி அடைகிறது. அட்லாஸ்ட் 1977 முதல் சட்டமன்ற தேர்தல்ல 144 சீட்டுகளை பெற்று அமோகமான வெற்றியை பெறுகிறது அதிமுகங்க. இந்திய வரலாறுல புதிதாக உருவாக்கப்பட்ட கட்சி ஒரு 4-5 ஆண்டுகள்லயே இவ்வளவு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்று ஆட்சி பொறுப்புக்கு வந்தது அதிமுக தாங்க. அதன் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சி பொறுப்புல இருந்தது அதிமுக. அந்த அளவுக்கு வலிமையாக நங்கூரம் பாய்ச்சினது போல தமிழ்நாட்டுல அதிமுக வேர் ஊன்றியது. இதுல முக்கியமா பார்த்தோம்னா அதிமுகவுக்கு பல்வேறு கட்சிகளும் சப்போர்ட்டா இருந்தாங்க. எம்ஜிஆர் அவருக்கு இடதுசாரிகள், குறிப்பா சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்போ உதவிகரமாக இருந்தாங்க. பல விஷயங்களை கோடிட்டு காட்டினாங்க, வழிகாட்டினாங்க, கூட்டணியிலையும் இருந்தாங்க. இதுதான் பேரறிஞர் அண்ணா எம்ஜிஆர் ஆகியோருடைய அரசியல் அதிகாரத்தை பிடித்த சுருக்கமான வரலாறுங்க. இப்ப அங்கிருந்து 2026 விஜய்க்கு திரும்புவோம். அண்ணா, எம்ஜிஆர், Vijay 1967, 1977, 2026. Vijay அறுவடை செய்ய நினைக்கும் அரசியல். தன்னுடைய அரசியல் டார்கெட்டை வெற்றி பெறுவதற்காக பேரறிஞர் அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் கையில் எடுத்திருக்காரு திரு விஜய், இல்லைங்களா? ஆனா அவங்க உடனடியாக ஆட்சி பொறுப்புக்கு வரல. இரண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு 18 ஆண்டுகள் ஆணுச்சு, ஒருத்தருக்கு கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் ஆனது. இரண்டு பேருமே தீவிரமாக அரசியல் களத்துல செயல்பட்டாங்க. மக்கள் கிட்ட கொள்கைகளை கொண்டு போனாங்க, மக்கள் கிட்ட இறங்கி வேலை பார்த்தாங்க. அதுல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை சந்தித்தாங்க. வெறும் அந்த திரை கவர்ச்சி மட்டுமே ரெண்டு பேரையும் அதிகாரத்துல அமர்த்தல. கள செயற்பாடு அதுதான் யார் சரியா அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கூட உருவாக்குனது. இன்னும் சொல்ல போனா திரு ஈவேக சம்பத் அவர்கள் திடீர்னு பேரறிஞர் அண்ணா கிட்ட இருந்து பிரிஞ்சிட்டாரு. அது ஒரு பெரிய இடியாக இருந்தது திமுகவுக்கு. ஆனாலும் அந்த தடைகளை தாண்டி கழகத்தை அவர் ஆட்சி பொறுப்புக்கு கொண்டு வந்து அமர்த்தினாரு. அந்த வரலாற்றிலிருந்து பாடம் படிக்கணும் விஜய்ங்க.
இன்னைக்கு விஜய் புதிய அரசியல் கட்சி தொடங்கி இருப்பதும் புதிய செயலியை உருவாக்கி இருப்பதும் இவை எல்லாமே தொண்டர்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், மறுப்பதற்கு இல்லை, ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். அதே நேரத்துல விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய கட்சி களத்துக்கு வருதுன்னா 234 தொகுதிகள்லையும் அவங்கள அறிமுகப்படுத்துறது கஷ்டம். ஆனா விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் தேவையே இல்லை, நன்கு அறிமுகமானவர். அதே போல 234 தொகுதிகள்லையும் வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் அங்க முகமாக இருக்க போறதும் விஜய் தான். ஸோ இப்படி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு. ஆனாலும் புதிதாக அரசியல் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள்ல ஆட்சி பொறுப்புக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறது ஆசை ஓகே தான், அதுக்கான அடித்தளம் போட்டிருக்காங்களா அப்படின்னா நிறைய கேள்விக்குறிகளும் இருந்துகிட்டு இருக்கு. விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் கொள்கையை சரியாக அமைத்து அதை எப்படி அடைய போகிறோம் அப்படிங்கிற அந்த ரூட்டையும் சரியாக போட்டு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதிகார மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யணும். அதற்கு முதன்மையாக இன்னும் இன்னும் கூடுதலான கள செயற்பாடு அவருக்கு வேணும். களத்துல அவரு இறங்கி வேலை பார்க்கணும், மக்களோடு மக்களாக நெருக்கமாக பயணிக்கணும், எல்லாவற்றிலும் விஜய் கருத்து சொல்லணும். அறிக்கை வாயிலாக இல்லாம மக்களோடு கனெக்ட் ஆகணும், மீடியாக்கள் மூலமாக பத்திரிகையாளர்கள் மூலமாக கனெக்ட் ஆகி தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தணும். அதுல எடக்கு மடக்கான கேள்விகள் வரலாம், என்ன வேணாலும் வரலாம். ஆனாலும் ஃபேஸ் பண்றப்பதான் மக்களுக்கு இன்னும் கூடுதலாக நம்பிக்கை வரும். இதற்கடுத்து பொதுவான தமிழ்நாட்டு பிரச்சனைகளை கையில் எடுத்து தீவிரமாக களமாடணும். இப்ப அவங்க பரந்தூர் விமான நிலைய, அந்த புதிய விமான நிலைய எதிர்ப்பு, அந்த போராட்டங்கள் ஒரு சாம்பிள், நல்ல விஷயம்தான். அதே நேரத்துல உள்ளூர் பிரச்சனைகளை அதிக அளவுல கையில் எடுத்து அதற்காக தீவிரமாக களத்துல போராடணும். உள்ளூர் பிரச்சனைகளை மாநில அளவிலான பிரச்சனைகளோடு இணைத்து மாநில அளவிலான ஆளும் கட்சி அட்டாக் அரசுல தீவிரப்படுத்தணும். இன்னொரு பக்கம் மத்திய அரசு மாநில அரசு பாஜக திமுக அட்டாக் அரசியல் ரெண்டு பேருமே எதிரி அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நல்ல விஷயம்தான். ஆனாலும் மக்களுக்கு மாநில அரசும் எதையுமே நல்லது செய்யல, மத்திய அரசும் எதையுமே நல்லது செய்யல அப்படின்னு பட்டியலிட்டு இரண்டு பேரையும் எக்ஸ்போஸ் பண்ணி மாற்றத்தை நாங்க தவெக உருவாக்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைக்கணும். ஆனா விஜய் அவர்களுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்குன்னா, திமுகவும் பாஜகவும் பி டீமு, ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்படுறாங்க என்கிற அரசியலை மட்டுமே அவர் மையப்படுத்துறதால அது இந்த இரண்டு கட்சிகளில் ஏதோ ஒரு கட்சியுடைய பி டீம் தான் விஜய் என்கிற விமர்சனத்துக்கு வலு சேர்க்கிறதா தான் மாறிடுது. ஏன்னா பாஜகவுடைய பி டீம் தான் அப்படின்னு தொடர்ந்து டிவிகேவை திமுகவினர் விமர்சிச்சுக்கிட்டும் இருக்காங்க. இந்த விமர்சனம் நிச்சயமா வாக்காளர்கள்ட்டயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். கவனிச்சு களமாட வேண்டிய கடமை விஜய்க்கு இருக்கு. அதற்கடுத்துதான் அவர் சொன்னது போல மதுரை மாநாடு, அப்புறம் மக்கள் சந்திப்பு, பயணம் அப்படின்னு சொல்றாரு. இங்க எல்லாமே இன்னும் இன்னும் நெருக்கமாக பயணிச்சா அந்த இடங்கள்ல இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லோருக்கும் ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். அதே நேரத்துல புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறதால பொருளாதார பலம்ங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. நிறைய அளவுல செலவு செய்யணும், ரெண்டு கட்சியும் தோற்கடிக்கணும், சென்ட்ரல் ஸ்டேட்டை. அவங்களுடைய நிர்வாகிகளுடைய நிஜ நிலைமைய இப்ப களத்துக்கு அவர் நேரடியாக போறப்ப புரிஞ்சிக்கவும் முடியும். எந்த வகையெல்லாம் அவங்களுக்கு உதவி செய்யலாம் என்பதும் விஜய்க்கு இப்போ உணர முடியும். ஸோ அதற்கான கேட்டுகளும் இந்த பயணத்துல திறக்க வாய்ப்பு இருக்கு. எல்லா விஷயங்களிலும் கவனம் செலுத்தணும், இறங்கி அடிக்கணும், வேகமா நகரணும், பயப்படக்கூடாது. இவை எல்லாம் நடந்தா நிச்சயமாக அவர் எதிர்பார்க்கின்ற வலுவான கூட்டணியும் தேர்தல் நெருங்குகிற நேரத்துல அமையும், ஆட்சி மாற்றத்துக்கும் வழிவகை செய்யலாம் அப்படின்னு தங்களுடைய பார்வைகளை முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. பேரறிஞர் அண்ணாவாகட்டும் இல்லை எம்ஜிஆர் ஆகட்டும், இரண்டு பேர் பக்கத்திலும் கொள்கைவாதிகள் இருந்தாங்க. இதுல அண்ணா அவரே ஒரு கொள்கைவாதி. எம்ஜிஆர் அவரை பொறுத்த வரைக்கும் கொள்கைவாதிகளை பக்கத்துல அதிக அளவுல வச்சுக்கிட்டாரு. அவங்க சொல்ற கருத்துக்களை கேட்டுக்கிட்டாரு. அது சரியா தவறா என்கிற புரிதலும் அவர்கிட்ட இருந்தது. ஸோ அவங்களுடைய நாற்காலி இத்தனை அனுபவங்களை தாங்கி வந்த நாற்காலியா இருந்தது. இன்றைக்கு தன்னுடைய நாற்காலி கனவுக்கு அண்ணா மாடல் எம்ஜிஆர் மாடலை கையில் எடுத்திருக்காரு விஜய். கனவு காண்பது தவறில்லை, ஆனாலும் மக்களுக்காக அவங்க களமாடிய அந்த வரலாற்றை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். வரலாற்றை கொள்கை பூர்வமாக உள்வாங்கிக் கொள்ளாதவர்களால மக்களுக்கான புதிய வரலாற்றை படைக்க முடியாது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.